அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இப்போது வீட்டில் அரைச்ச மாவு, அதாவது இட்லி மாவு, இட்லிக்கு வாங்குகிற புழுங்கல் அரிசி வாங்கி நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது கூட வந்து நான் என்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து அரைச்சேன்னு நான் பிறகு சொல்கிறேன். இப்போது இதில் வந்து 4 கப் மாவு எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து ரெடிமேட் இட்லி மாவு அப்படின்னு நீங்கள் வாங்கினாலும் நம்ம வாங்கி எது செஞ்சாலும் சரியாக வர்றது கிடையாது. நம்ம கரைச்சி வச்சு கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியும் வராது. அடுத்த நாள் பார்த்தா கல் மாதிரி இருக்கும், இல்லைன்னா குழ குழன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்படி நம்ம கஷ்டப்படாமல் இருக்குன்னா ஒரே ஒரு நாள் மட்டும் அரிசியை நல்லா ஒரு நம்ம எப்படி இட்லிக்கு ஊற வைக்கிறோமோ அதே மாதிரி ஊற வச்சு அதை எடுத்து நல்லா வடிகட்டிட்டு நல்லா காய வச்சுட்டு மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்து அரிசி மாவு மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். எடுத்துக்கிட்டு வந்த மாவில் தான் இப்போது இந்த கப்பால் 4 கப் மாவு. இதுக்கப்புறம் இந்த கப்பாலேயே நம்ம உளுந்து அளக்க போகிறோம். உளுந்து அளந்து போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் எடுத்திருக்கிற மாவுக்கு இந்த அளவுக்கு வந்து நான் உளுந்தும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்க்குறேன். சேர்த்து ஊற வைக்க போகிறேன். இதை ஒரு 3 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு நான் அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்ச அந்த உளுந்தும் வெந்தயமும் நல்லா ஊறிடுத்து. நான் கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சிட்டேன். இப்போது இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஜாரில் வந்து நான் சின்ன ஜாரில் வந்து எல்லா உளுந்தையும் சேர்த்துட்டேன். இதில் நான் வந்து ஐஸ் வாட்டர் தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து உளுந்தை வந்து இதை பாருங்கள் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் சாதாரணமாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாவில் நம்ம சேர்த்துக்குவோம். பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம வந்து வழிச்சிட்டு சேர்க்க போகிறோம். வழிச்சிட்டு சேர்த்துட்டு இது ஃபுல்லாக நம்ம வழிச்சிட்டு சேர்க்க போகிறோம். வழிச்சிட்டு இதை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையே கழுவி அதில் ஊற்றி மாவை பிணைய போகிறோம். கலந்து வைக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜார் எல்லாத்தையும் வந்து கழுவி இதில் ஊற்றிட்டேன். இதுக்கு பிறகு நம்ம இதை நல்லா இந்த மாவு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி தேவைன்னா அதையும் சேர்த்து வச்சு நம்ம கரைக்க போகிறோம். கரைச்சி வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அது எந்த அளவுக்கு கரைச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம வந்து கிரைண்டரில் அரைக்கும் போது உள்ளது மாதிரியே வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதோட இதை ஒரு மூடி போட்டு மூடி புளிக்க வைக்க போகிறோம். இதை அது புளித்த பிறகு மூடி போட்டு மூடினதை புளித்த பிறகு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் கரைச்சி வச்ச மாவு எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கு. இது 12 மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை இப்போ நம்ம நல்லா கரைச்சிட்டு ஊற்றணும். இங்கே நார்மலாக நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா அடியில் வந்து தண்ணி நிற்கும். ஆனால் இதில் இப்படி அரைச்சி போடும்போது உங்களுக்கு தண்ணியே நிற்காது. இப்போது இதை நல்லா நான் கரைச்சிட்டு இட்லியாக ஊற்ற போகிறேன். அடுப்பில் பாத்திரம் வச்சு தண்ணி வச்சு சுட வச்சுருக்கேன். இப்போது நான் இட்லி நல்லா கரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். நானே உப்புலாம் போட்டு கரைச்சி வச்சுட்டேன். நான் இது கிட்டத்தட்ட 12 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த மாவில் இட்லி ஊற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இட்லி மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றலாம். ஏன்னா நல்லா பந்து மாதிரி வரும். இது சாஃப்டாக பஞ்சு மாதிரியும் இருக்கும். எந்த அளவுக்கு சூப்பராக மாவு வந்து இருக்குன்னு பாருங்கள். இந்த மாவு வந்து நம்ம வெறும் புழுங்கல் அரிசி மட்டும் தான் போட்டுக்கோம். புழுங்கல் அரிசி, அது கூட ஜவ்வரிசி கொஞ்சம் அவல் சேர்த்துருக்கோம். இப்போது இந்த இட்லியை மூடி போட்டு மூடி வைக்கிறேன். மூடி வச்சுட்டு அது வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். 1 கிலோ மாவுன்னு நீங்கள் வந்து அரிசின்னு எடுத்துட்டிங்கன்னா அது கூட வந்து நீங்கள் ஒரு 50 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசியும் நீங்கள் எடுத்த கப்போட அளவில் ஒரு பாதி அளவுக்கு நீங்கள் அவலும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி நல்லா ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சு அதை கழுவி அலசி வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து மில்லில் கொடுத்து நீங்கள் அரைச்சிக்கிட்டு வந்துட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம எப்போ நினைக்கிறோமோ நம்ம உளுந்தை மட்டும் லைட்டாக இது பண்ணி மிக்சியில் ஓட்டி நம்ம ஊற்றி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது இந்த இட்லி வெந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அதுக்கிடையில் சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். சட்னிக்கு ஒரு நல்லா 2 பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 6 காஞ்ச மிளகா, உப்பு. இதுதான் வந்து சட்னிக்கு தேவையான பொருள். மற்றபடி அதை அரைச்சிட்டு நம்ம கடுகு கருவேப்பிலை உளுந்து போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த சட்னி நல்லா அரைச்சிட்டு வந்துச்சு. இது ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இது சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். சுட சுட இட்லி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இட்லி வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இட்லி எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சும்மா பஞ்சு மாதிரி இருக்குது. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் இதை வந்து ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எடுத்து நான் காட்டுறேன். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் போட்டு பாருங்க. இப்போ பாருங்கள், சட்னியை தாளிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இட்லியை வந்து இந்த பிளேட்டில் வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து எவ்வளோ அழகாக எடுக்கிறேன் பாருங்கள். ஆறிடுச்சு. ஆறின பிறகு எப்படி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இட்லியை வந்து நான் எடுத்துட்டேன். இது எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நல்லா சாஃப்டாக பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா அழுத்திக்கு வந்தாலே தெரியும் நல்லா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரியும் நம்ம வந்து ஈஸியாக மாவு அரைச்சி நம்ம இட்லி செய்யலாம். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவோட இட்லிக்கு மாவு வந்து அரைச்சிட்டு வெறும் அரிசி மாவு தனியாகவும் உளுந்து மாவு மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.